Kamiyotha's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லிட்டர் அளவு பால் வச்சு பால்கோவா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நல்ல சுத்தமான ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. நல்லா அடிகனமான ஒரு கடாயை எடுத்துட்டு அதில் நம்ம எடுத்துருக்கிற ஒரு லிட்டர் பாலையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் அரை லிட்டர்லேயும் செய்யலாம், ரெண்டு லிட்டர்லேயும் செய்யலாம். பால் இருக்கிறத பொறுத்து நீங்கள் செய்துக்கலாம். பாலை ஊற்றிட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பால் நல்லா பொங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், பால் நல்லா நமக்கு பொங்கி வந்திருக்கு. பொங்கி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது செய்யறது ரொம்பவுமே ஈஸி. நம்ம இதில் சர்க்கரை மட்டும்தான் சேர்த்துருக்கோம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துருக்கோம். ஏலக்காய் பொடி, நட்ஸு எதுவுமே சேர்க்கலை. நமக்கு விருப்பம் இருந்தால் ஏலக்காய் பொடியும் நட்ஸுமே சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடியும் நட்ஸும் எந்த ஸ்டேஜில் சேர்க்கணுன்னு நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், பால் நல்லா பொங்கி வந்துட்டு ஒரு லிட்டர் அளவு சேர்த்துருந்தோம்ல, அரை லிட்டர் அளவாக குறைஞ்சி வந்திருக்கு. நமக்கு ஒரு லிட்டர் அளவு பால்கோவா செய்ய கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. நான் மீடியம் ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு தான் செய்தேன். இப்போ பாருங்கள், கால் லிட்டர் அளவு பால் நல்லாவே குறைஞ்சி வந்திருக்கு. இதில் ஒரு முக்கால் டம்ளர் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த சர்க்கரையோட அளவு நூறு கிராம் இருக்கும். இந்த பால் நல்லா முழுமையாக வத்திட்டு நமக்கு கோவா பக்குவத்துக்கு ரெடியாகி வரும்போது நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த சர்க்கரையெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு பால்கோவா தயாராகி வந்திருக்கு. நமக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் அளவு பால்கோவா ரெடியாகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் பொடியும் நமக்கு விருப்பமான நட்ஸும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு லிட்டர் பாலுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு பால்கோவா கிடச்சிச்சு. நம்ம வீட்டிலேயே செய்து சாப்பிடும்போது அது ஒரு சந்தோஷம்தான். எவ்வளோதான் கடையில் வாங்கினாலும் நம்ம வீட்டில் செய்யும் போது அது கொஞ்சம் மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த வகையில் தான் நம்ம இன்றைக்கி இந்த பால்கோவா செய்திருக்கோம்.
இது செய்யறதுக்கு ஆனால் நிறையவே டைம் எடுக்குது. ஒரு நாளைக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் பால்கோவா செய்து பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என் கூட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம டெய்லியும் செய்ய போகிறதில்ல, என்னைக்காவது ஒரு நாளைக்கு வீட்டிலையே இது போல் செய்து சாப்பிட்டுட்டு உங்கள் குட்டீஸ்க்கும் கொடுங்க. உங்கள் குட்டீஸோட எக்ஸ்பீரியன்ஸை என் கூட கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.